உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கந்தசஷ்டி விரதத்தினுடைய முதல் நாள் விரதம் இருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் அடியவன் டாக்டர் கரு கரு கருப்பையா பிஎஸ்எம்எஸ்ஸின் அன்பான வணக்கம். கந்தசஷ்டி விரதம் என்பது மொத்தம் ஆறு நாட்கள். இன்று முதலாவது நாள். இந்த முதலாவது நாளில் விரதம் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக விரதம் இருப்பார்கள். ஒருவர் பால் மட்டும் உண்டு விரதம் இருப்பார்கள். மற்றொருவர் இளநீர் மட்டும் உண்டு விரதம் இருப்பார்கள். இன்னும் ஒரு சிலர் தண்ணீர் மட்டும் உண்டு விரதம் இருப்பார்கள். மற்றொருவர் பழங்கள் மட்டும் உண்டு விரதம் இருப்பார்கள். மிகவும் கடுமையாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் மிளகு மட்டும் உண்டு விரதம் இருக்கக்கூடியவர்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிளகாக ஆறு நாட்கள், ஆறாவது நாள் ஆறு மிளகு உண்டு விரதம் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் ஒருவேளை உணவு மட்டும் உண்டு விரதம் இருக்கிறார்கள். இந்த மூ அதாவது இந்த ஆறு நாட்கள் சித்த மருத்துவம் சொல்லக்கூடிய ஆறு ஆதாரங்களை குறிக்கிறது. ஆறு ஆதாரங்கள் உள்ளது. அதாவது மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை. இந்த ஆறு ஆதாரங்களில் முதல் கந்தசஷ்டி விரதத்தில் வரக்கூடிய மூலாதாரம். மூலாதாரம் என்பது ஆசையை கட்டுப்படுத்துதல், காமத்தை கட்டுப்படுத்துதல் என்ற எண்ணத்தை குறிக்கக்கூடியது. அதாவது நம்மளுடைய ஆசையை கட்டுப்படுத்தும் எண்ணத்தை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். காமத்தை கட்டுப்படுத்தக்கூடிய எண்ணத்தை உருவாக்க வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். மனதை தெய்வீக சிந்தனையாக மாற்ற வேண்டும். தெய்வீக சிந்தனையில் மனதை வழிநடத்த வேண்டும். ஒருநிலைப்படுத்துவது என்பது தெய்வீக சிந்தனை படுத்தப்படுவது என்பது முருகன் மீது மனதை செலுத்த வேண்டும். முதலில் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி அதன் பிறகு மூத்த கணபதியாம் முதல் கணபதி விநாயகப் பெருமானை வணங்கி அடுத்து முருகப்பெருமானை வணங்கி இந்த விரதத்தினை தொடங்க வேண்டும். இந்த முதல் நாள் விரதத்தில் ஆசையை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி குடும்ப வாழ்க்கை மென்மேலும் வளர வேண்டும் என்ற எண்ணமும், குழந்தை வர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் குழந்தை வர வேண்டியும், திருமணம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இருக்கக்கூடியவர்கள் திருமணம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வேண்டியும், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வேண்டியும் வழிநடத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.